தேர்தல் 2026, தமிழக தேர்தல் 2026 சட்டமன்றத்துக்கான தேர்தல் வரப்போகுது. ரொம்ப அதிகமான நாட்கள் இல்லை, இனியும் 3 மாதங்களே இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நிலைகள் எப்படி இருக்கிறது தெளிவாக பார்த்தோம்னா திமுக தான் இப்பவும் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தெரியுது. அவங்க கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம், குறிப்பாக சொல்லணும்னா பாமக அவங்க சைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி செய்த இந்த 5 காலத்தில் செய்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா திமுக இப்போ மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய லெவலில் தான் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு நிலவரத்துக்கு. ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா ஏடிஎம்கே, கண்டிப்பாக ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பெருங்கட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய கட்சிகளில் தேமுதிமுக இருக்குது, பாமக இருக்குது, விஜயோட டிவிகே இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது. இப்படியான கட்சிகள்லாம் இருக்குது. பட் இவங்களால் தனியாக நின்று இல்லைன்னா ஒரு சிறிய கூட்டணி அமைச்சு திமுக ஆட்சியை மாற்றலாம் அப்படிங்கிற விஷயம் இல்லை. ஆனால் இவங்க எல்லாருமே அதிமுக கூட கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்தில் திமுக அரசை வேணா ஆட்டி பார்க்கலாம், ஒரு வேளை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். குறிப்பாக பார்க்குறோம்னா ஏடிஎம்கே அங்கங்கே ஒரு மாதிரி உடஞ்சி ஒரு மாதிரி இருந்தால் கூட திமுகவுக்கு எதிரான கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா இப்பவும் ஏடிஎம்கே தான். விஜய் வந்து நான் தான் இருக்கிறேன்னு சொல்றாரு, அது ரெண்டாவது கட்டம். பட் ஏடிஎம்கே தான் ஒரு எகென்ஸ்டான ஒரு நல்ல பலம் பொருந்திய கட்சியாக இப்பவும் பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்கு. இப்போ ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி ஆல்ரெடி இருக்குது, அது ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு நம்ம மக்களுக்கு, அதனால அது பிரச்சனை இல்லை. பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேரக்கூடிய சமயத்தில் அது பிரச்சனை இல்லை. பட் இவங்க கூட இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தால் திமுக ஆட்சியை ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஆனால் இவங்க இன்னும் அவங்களுடைய பலத்தை கூட்டணும் அப்படின்னா டிவிகேயை சேர்த்துக்கலாம், விஜயை சேர்த்துக்கலாம். விஜயையும் தேமுதிகவையும் அவங்க சேர்க்கக்கூடிய பட்சத்தில் இவங்க கொஞ்சம் பலம் பெறுவாங்க. அது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும், நல்ல ஒரு போட்டியாகவும் இருக்கும். பட் இதே சமயத்தில் டிஎம்கே தேமுதிகவை அவங்க சைடு சேர்த்துட்டாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் டிஎம்கே சைடு போயிடுச்சுன்னா அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு கன்ஃபார்ம்னே சொல்லிடலாம், வேற எந்த விதமான மறுபரிசீலனையும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் திமுகவில இருந்து தேமுதிகவையும் பாமகவையும் இவங்க பிரித்து தேமுதிக, விஜய், பாரதிய ஜனதா கட்சி, அஇஅதிமுகன்னு சேரக்கூடிய பட்சத்தில் வெற்றி இவங்க வசம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா டிஎம்கேவுடைய ஓட்டை பிரிக்கக்கூடிய சக்தி இன்னைக்கு நிலைமைக்கு விஜய்கிட்ட இருக்குது கண்டிப்பாக. நான் விஜய் புதிய கட்சி தொடங்கும் போது அவருக்கு கிடைக்க போகிற ஓட்டுகள் பெரும்பாலானவை திமுக அரசுக்கு இல்லை திமுக கட்சிக்கு இத்தனை நாட்களாக இருந்த ஓட்டுகளாகத்தான் இருக்கும். குறிப்பாக சொல்கிறாருன்னா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகள் விஜய்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு புதிய ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பார்க்கும்போதும் திமுகவில் இருந்து நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற கட்சிகள் ஏடிஎம்கேலேருந்து வர்றதுன்னா ஏடிஎம்கேவோட இவர் கூட்டணி வச்சிருவாரு, அப்போ அங்கே உள்ள ஓட்டுகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவை அவங்க ஆட்சி கட்டிலிருந்து இறக்கக்கூடிய ஒரு தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதாவும் அஇஅதிமுகவும் டிவிகேவும் தேமுதிகவும் ஒரு கூட்டணி அமைத்தால் ஒரு வலுவான கூட்டணியாக அது இருக்கும். அது திமுகவுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு த்ரெட்டாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. இது ஆனால் இதில் ஒன்று நீங்கள் கவனிக்கணும், இந்த விஜய் பிஜேபி இருக்கக்கூடிய அஇஅதிமுகவோட கூட்டணி வைக்க போனார் என்றால் புதுக்கட்சி ஆரம்பிச்சு முத தேர்தலில் இவர் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாருங்கிற ஒரு பிம்பம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு விழுந்துரும். அதை விஜய் விரும்ப மாட்டாருங்கிறதான் என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் அவர் திமுகவை இறக்கணும்னா இது செய்தான் ஆகணும். இல்லை பரவாயில்லை அப்படின்னு வந்து அவர் வந்து தன்னுடைய இமேஜும் அடுத்த தேர்தலுக்கான 2026 இல்லை 2031 தேர்தலுக்கான விஷயத்த அவர் இப்பவே பிளான் பண்ணால் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதுக்காக பிஜேபி வளரலைன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் பிஜேபி தொடர்ந்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கு, நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கு. மத்திய அரசுலையும் அவங்க சிறப்பாக செயல்படுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி நல்லாவே இனியும் வளரணும், பிஜேபிக்கு அதிகமான சீட்டுகள் தமிழ்நாட்டில் கிடைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற ஒரு ஆள் தான் நான். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் விஜய் தன்னுடைய இமேஜை பிஜேபி கூட சேர்த்தாருன்னா அவருடைய இமேஜ் பாதிப்படையும். அந்த ஒரு விஷயம் தான் பார்க்க முடியும். அதை தவிர்த்துட்டு அவர் தனியாக நிற்கிறாருன்னு வைப்போமே. இப்போ விஜய் கூட கண்டிப்பாக வேற ஏதாவது கட்சிகள் நின்று தனியாக நின்னாருன்னா மும்முனை போட்டி அதெல்லாம் கிடையாது. அப்பவும் ரெண்டு முனை போட்டி தான். ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் தான் எகென்ஸ்ட் எகென்ஸ்டாக நிற்க போகுது. விஜயால ஒரு பெரிய இம்பேக்ட் அப்பமும் உருவாகாது. ஆனால் அதே நேரம் விஜய் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில சேருவாருன்னா அது டிஎம்கேக்கு ஒரு த்ரெட்டாக தான் கண்டிப்பாக இருக்கும் இப்போ இருக்க நிலைமையில. இனி வரக்கூடிய காலங்கள் இப்போ டிஎம்கே ஆல்ரெடி தொடர்ந்து சிக்ஸர்கள் அடிச்சுட்டு இருக்காங்க. பொங்கல் பரிசு, ஓய்வூதியம் இதெல்லாம் வைக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போறாங்க. இவங்க சைடு இன்னும் கொஞ்சம் வீக் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஜனநாயகன் ரிலீஸுக்கு அப்புறம் விஜய் எந்த அளவுக்கு மாறுறாரு, ஏடிஎம்கே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள்லாம் அவங்க எந்த அளவுக்கு சரி பண்றாங்கன்றதை பொறுத்து தான் அந்த கூட்டணியுடைய ஒரு பலம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. எனவே இதே விஷயத்த இனி ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் பேசுவோம். அந்த நேரத்தில் சிலப்ப இந்த கட்சிகளுடைய கூட்டணிகளும் பலங்களும் மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்க கண்டிஷனில் டிஎம்கே தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய அபிப்பிராயம். எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.